மங்கள வாழ்வு தரும் மங்களகிரி விஜயவாடா பானக நரசிம்மர். தனக்குப் பிறந்த மகனை பார்த்து மனம் கலங்கி நின்றான் அரசன் பரியாத்ரா. உடலின் அத்தனை பாகங்களும் அளவுக்கு அதிகமான வளர்ச்சியும் அவலட்சணமும் கொண்டு பிறந்திருந்தது குழந்தை. அவன் பெயர் ஹ்ருச்சஸ்ருங்கி. வளர்ந்ததும் தன் உடல் நிலை கண்டு வருந்திய அரசகுமாரன் பல திருத்தலங்களுக்குச் சென்று இறைவனை தரிசித்து பிரார்த்தித்தான். இறுதியாக மங்களகிரி எனும் புனிதமான தலத்திற்குச் சென்று மனதை ஒருமுகப்படுத்தி கடுந்தவம் புரிந்தான். அதன் பயனாக தன்னை ஒரு யானையாகவும் பின் பெரிய மலையாகவும் மாற்றிக்கொண்டான். அந்த மலையே கிழக்குத் தொடர்ச்சி மலையில் பானக நரசிம்ம சுவாமி ஆலயம் அமைந்துள்ள மங்களகிரி எனும் திருத்தலம். இந்த ஆலயத்தை தரிசித்தாலே நம் பாவங்கள் பறந்தோடிவிடும் என்கிறது தலபுராணம். ஆந்திராவின் விஜயவாடாவிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது மங்களகிரி. நமுகி என்ற அரக்கனை வதம் செய்த நரசிம்மர் இந்த மலையில் கோயில் கொண்டுள்ளார். யானை போன்று அமைந்த மலையில் யானையின் வாய்ப்பகுதி போன்று தோற்றமளிக்கும் இடத்தில் பானக நரசிம்மர் சந்நிதி கொண்டு காட்சி தருகிறார். வாயை பெரிதாகத் திறந்தபடி நரசிம்மரின் முகம் மட்டுமே உள்ளது. இவருக்கு நைவேத்தியம் பானகம் மட்டுமே. பக்தர்களால் காணிக்கையாகத் தரப்படும் பானகம் ஒரு சங்கினால் நரசிம்மரின் வாயினுள் ஊற்றப்படுகிறது. சுவாமி பானத்தை குடிப்பது போன்று தொண்டையிலிருந்து களக் களக் என்ற சத்தம் ஏற்பட்டு குறைந்து கொண்டே வருவதாக ஐதீகம். மீதியுள்ள பானகம் வெளியே வழிய ஆரம்பித்துவிட அது பிரசாதமாக வழங்கப்படுகிறது. நாம் எவ்வளவு பானகம் நிவேதிக்கிறோமோ அதில் சரிபாதி மட்டுமே சுவாமியால் அருந்தப்படுவது ஓர் அதிசயம். இதே போன்று கிருதயுகத்தில் தேனும் துவாபர யுகத்தில் நெய்யும் திரேதாயுகத்தில் பாலும் நிவேதிக்கப்பட்டதாம். இந்த கலியுகத்தில் பானகமாம். கிருதயுகத்தில் பாற்கடலில் இருந்து தோன்றிய மகாலட்சுமியை திருமால் மணந்து கொள்ள விரும்பிய போது தேவர்கள் இத்தலத்தில் ஒரு புஷ்கரணியை உண்டாக்கினார்கள். உலகின் புனிதமான நதிகளின் நீரை அதில் நிரப்ப அதில் மகாலட்சுமி நீராடி வைகுண்டம் சென்று திருமாலை கரம் பிடித்தாளாம். இந்த குளம் இன்றும் லட்சுமி புஷ்கரணி என்று அழைக்கப்படுகிறது. இதில் நீராடும் பக்தர்களின் பாவங்களை களைகிறது. திரேதாயுகத்தில் ஸ்ரீராமர் முக்தியடைய விரும்பிய போது இத்தலம் வந்து தொழுத பின்பே வைகுண்டம் சென்றாராம். அதனால் இத்தலம் தோடாத்ரி முக்தயாத்ரி எனப்படுகிறது. அப்போது ஆஞ்சநேயர் தானும் ஸ்ரீராமருடன் வைகுண்டம் வர அனுமதி வேண்ட ராமர் ஹனுமனை கலியுகம் முடியும் வரை இத்தலத்தில் இருந்து உலகை ரட்சிக்கும்படி ஆணையிட்டதால் இத்தலத்தின் காவல் தெய்வமாக ஆஞ்சநேயர் அருள் செய்து கொண்டிருக்கிறார். துவாபர யுகத்தில் பஞ்சபாண்டவர்கள் இத்தலத்திற்கு வந்து இறைவனை வணங்கியுள்ளார்கள். மங்களாத்ரி என வழங்கப்பட்ட இந்த மலையிலிருந்து சில மைல் தூரத்திலேயே இந்திரகீல பர்வதம் என்ற மலை உள்ளது. அங்குதான் அர்ஜுனன் சிவனாரை நோக்கி தவம் செய்து பாசுபதாஸ்திரம் பெற்றான். மலையடிவாரத்தில் ஸ்ரீலக்ஷ்மி நரசிம்ம சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. இடது மடியில் லக்ஷ்மியை தாங்கியபடி அற்புத காட்சி தருகிறார் பிரகலாதவரதர். ஆலயத்துள் மகாலட்சுமி, சீதாராம லட்சுமணருக்கு தனிச் சந்நிதிகள் உள்ளன.
இங்குள்ள கோபுரம் இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோபுரமாம். 125 அடி உயரத்தில் 11 நிலைகளுடன் உயர்ந்து கிழக்கு மேற்காக அமைந்துள்ள இவ்வாலய கோபுரத்தின் அமைப்பும் கட்டடக்கலையும் வியக்க வைக்கின்றன. ஆலயத்திலுள்ள தக்ஷஜமாவர்த்த சங்கு பகவான் கிருஷ்ணர் உபயோகித்தது என கூறப்படுகிறது. கிருஷ்ணனின் மகன் பிரத்யும்னன் தன் பிறந்த நாளை ஒவ்வொரு ஆண்டும் 7 நாட்கள் கொண்டாட ஆசைப்பட கிருஷ்ணர் அந்த பொறுப்பை தர்மரிடம் ஒப்படைத்தாராம். பிரத்யும்னனின் பிறந்த நாள் பல்குன சுத்த சப்தமி. அதற்கு முதல் நாள் சஷ்டியில் ஆரம்பித்து பிரம்மோற்சவத்தை 11 நாட்கள் கொண்டாடினார் தர்மர். அதுவே இன்று வரை தொடர்கிறதாம். இது தவிர ஸ்ரீராம நவமி, ஹனுமத் ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி ஆகியவை மிக விமரிசையாக கொண்டாடப்படுகின்றன. மலையில் அமைந்துள்ள க்ஷீர விருட்சம், பால்மரம், நாரதரின் வடிவம் என்பர். இந்த மரத்தை வழிபடும் பெண்களுக்கு பிள்ளை பேறு ஏற்படுவதாக நம்பிக்கை. இங்கு உறையும் மகாலட்சுமி வேண்டுவோர்க்கு வேண்டுவன தரும் வர பிரசாதியாக போற்றப்படுகிறாள். பாவங்களைப் போக்கி முக்திக்கு வழிகாட்டும் பானக நரசிம்ம சுவாமியை தரிசித்தால் பிறவி பயனை பெறலாம், மங்கள வாழ்வை அடையலாம்.